நாங்கள் சபைகளில் அமர வேண்டிய, உட்கார்ந்து பேச வேண்டிய நிலைகள் ஏற்படுகின்றன. அந்த மாதிரியான சபைகளில் பல வகைப்பட்ட சபைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இதில் எதில் நலவு இருக்குதோ அதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். எதில் இறைவனை பற்றி நினைவு கூறப்படுகிறதோ அப்படிப்பட்ட சபைகள் எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது என்று சொன்னால், அல்லாஹு தஆலா சில வானவர்களை வைத்திருக்கின்றான். இந்த வானவர்கள் தவ்வாஃபூன், அவர்கள் உலாவி திரிந்து திரிந்த வண்ணம் இருக்கிறார்கள். எந்தெந்த இடங்களில் இறைவனை பற்றி நினைவு கூறப்படுகிறதோ அந்த சபைகளில் அவர்கள் கலந்து கொள்வார்கள். கலந்து கொண்டு அங்கே உள்ளவர்களின் விடயத்தில் அந்த வானவர்கள் விட்னஸாக அவர்கள் சாட்சியாளர்களாக மாறிவிடுவார்கள். அங்குள்ளவர்களுடைய பெயர்களை பட்டியல் பெயர் பட்டியலை எடுத்துக்கொள்வார்கள். என்ன அவர்கள் பேசுகிறார்கள், இறைவனை நினைவு கூ கூறுவதிலிருந்து அதே நேரத்தில் இறைவனை புகழ்வது, தஸ்பீஹ், தஹ்மீத், தஹ்லீல் போன்ற வார்த்தைகளை, இந்த விவகாரங்களை எல்லாம் அவர்கள் கண்டு களித்து பதிவு செய்தவர்களாக இறைவனின் சன்னிதானத்தில் அதை பற்றி பேசுவார்கள், சொல்வார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா பதிலுக்கு இன்னும் சில பல கேள்விகளை அவர்களிடத்தில் கேட்பான். அவர்கள் என்ன கேட் கேட்கிறார்கள், அவ்வாறு கூடி எதை ஆதரவு வைக்கிறார்கள்? சுவனத்தை இறைவனே என்று அவர்கள் பதில் சொல்வார்கள். அவர்கள் எதிலிருந்து பாதுகாப்பை நாடுகிறார்கள் என்று கேட்ட நேரத்தில் நரகத்தை என்று அங்கே அவர்கள் வானவர்கள் சொல்வார்கள். அவ்விரண்டையும் அவர்கள் மனிதர்கள் கண்ட கண்டு விட்டார்களா? இல்லை இறைவனே, அவர்கள் இன்னும் காணவில்லை. ஆனால் கண்டுவிட்டால் இதை விடவும் அவர்கள் அதிகமாக நரகத்தை பயந்து நடப்பார்கள், சோனத்தின் மீது அதிக ஆர்வம் வைப்பார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் அந்த சாட்சியங்களை உறுதிப்படுத்துவான். நீங்களெல்லாம் உறுதியான சா நீங்களெல்லாம் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் என்று மீள இந்த வானவர்களை பொறுப்பாக்கி, நான் அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களுடைய பாவங்களை மன்னித்து விட்டேன். அந்த நேரத்தில் அல்லாஹ் பாவங்களை மன்னித்து விட்டதாக கூறுகின்ற அந்த நேரத்தில் ஒரு வானவர் சொல்லுவார், அல்லது அங்கே சொல்லப்படும், ஒரு மனிதர் அங்கே வளமையாக உட்கார்ந்து இறை தியானத்தில் ஈடுபடக்கூடிய ஒருவர் அல்லாது வேறொரு நோக்கத்துக்காக வந்தவர் அங்கே இருந்தார் என்பன போன்று சொல்லப்படும் பொழுது அவருக்கும் அந்த சிறப்பு இருக்கிறது. ஒன்றாக அமர்ந்தார்கள் என்ற அடிப்படையில் யாரையும் யாரும் தரம் தாழ்த்தப்படாது, பிரித்து நோக்கப்படாது, அனைவருக்கும் அந்த சிறப்பு வழங்கப்படும் என்ற ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். புகாரி கிரந்தத்தில் ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாவது ஹதீஸாக. எனவே நாங்கள் அமரக்கூடிய சபைகளில் சிறந்த சபை எதுவோ அதை நாங்கள் தேர்ந்தெடுத்து அமர்வோம்.